Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாம் வசனம். ஒன்பதாம் வசனத்தினுடைய பிற்பகுதி. நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடே இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. ஆமென். இங்கே யோசேப்பு குறித்து பார்த்து வருகிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில யோசேப்பு பாவத்திற்குள்ளாய் தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் போத்திபாருடைய மனைவி அதிகமாய் அவனை சோதிக்கிறார். என்னோடு பாவம் செய்ய வா என்று அழைத்து அவளை பாவத்திற்குள்ளாய் நடத்த தொடர்ந்து அவனை வற்புறுத்துகிறார். இந்த உலகத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம், பாவம் மனிதனுக்கு விரோதமாய் அல்ல, பாவம் என்பது கர்த்தருக்கு விரோதமானது. அடிமையாய் இருக்கும் பொழுதே பரிசுத்தத்தில் வாழ நினைக்க உந்தப்படுவதற்கு காரணம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். என் உடல் தேவனுடைய ஆலயம் என்பதை வேதாகமங்கள் இல்லாத காலகட்டத்திலே யோசேப்பு அறிந்திருந்தான். அவன் அடிமையாய் இருந்த பொழுதும் பரிசுத்தத்தை விரும்பினான். அவன் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பயந்து நடந்தான். நம் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளுக்குள் நாம் கடந்திருக்கலாம். யோசேப்புக்கு நடந்ததைப் போலவே அல்ல, அல்லது சின்ன சின்ன காரியங்கள் நம் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். பாவத்தை ஊக்குவிப்பதாக பாவத்துக்குள் விழுவதற்கான காரண காரியங்கள் அநேகம் நம் வாழ்க்கையில் வரலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பாவத்தை தவிர்க்க வேண்டும். அப்போ பாவம் செய்வதற்கான உந்துதல் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. ஆனால் பாவத்தை தவிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் பாவம் செய்கிறேன் அப்படின்னா அது மனுஷனுக்கு விரோதமானதல்ல, கர்த்தருக்கு விரோதமானது என்பதை உணரும் பொழுதுதான் பாவத்தை நாம் தவிர்க்க முடியும். இதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறார். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்படி ஒரு வாழ்க்கையை தான் நானும் வாழணும்னு ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, யோசேப்பு பாவத்தை மட்டும் தவிர்க்கல, அவளோடு சயனிக்கிறதை மட்டும் அவன் தவிர்க்கல, அதே நேரத்துல அவளோடு இருக்கவும் கூட அவன் தவிர்க்கிறான். அந்த வீட்டில் வேலை செய்யும் போது அவன் முன்னாடி போகும்போது, பின்னாடி வரும்போது, அல்லது சுத்தி அவ பேசிட்டு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கும்போது கூட அவளோடு கூட இருக்க விரும்பாமல் அவன் பாவத்தை தவிர்க்கிறான். அப்போ பாவம் செய்வது அப்படின்னா அது கர்த்தருக்கு விரோதமானது. அதே போல பாவ சிந்தனைகள் வரக்கூடிய இடத்துல, பாவ சிந்தனைகளுக்கு உரிய ஒரு இடத்துல நாம ஒரு நாளும் தங்கக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருமானால் அந்த இடத்தை விட்டு விலகுவது நல்லது. அவளோடு சயனிக்க மட்டும் இல்லை, அவளோடு இருக்கக்கூட அவன் சம்மதிக்கல அப்படின்றதுதான் உண்மையா இருக்கிறது. எனவேதான் பவுல் சொல்றாரு, எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வசனங்கள்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். இங்க அவர் வந்து உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கட்டும், உங்களுக்கு மனசு நல்லா இருக்கட்டும், நீங்க நல்லா இருங்க, நல்லா சம்பாதிங்க அப்படின்ற ஜெபத்தை அவர் ஏறெடுக்கல. நோயிலிருந்து விடுதலை வேணும்னு ஒரு ஜெபம் ஏறெடுக்கல. அவர் சொல்றாரு, தேவனை அறிந்து கொள்கிற ஞானத்தையும் தெளிவையும் நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று. அப்படி ஞானத்தையும் தெளிவையும் பெற்றிருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில தவறுகள் நடக்க வாய்ப்பில்லை. பதினெட்டாவது வசனம், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை திறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அப்போ நாம மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போதோ அல்லது நமக்காக நாம ஜெபிக்கும் பொழுதோ எனக்கு பொண்ணு வேணும், பொருள் வேணும், சாப்பாடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இதெல்லாம் கேட்காம அவர் நமக்காக ஜெபிக்கும் போது என்ன கேட்கிறாருன்னா, மனக்கண்கள் திறக்கப்பட்டு பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும் அப்படின்னு ஜெபிக்க சொல்றாரு. அப்படிதான் நமக்காகவும் ஜெபிக்கிறார். அப்போ பிரகாசமுள்ள மனக்கண்கள் இருந்தா பாவத்தை நாம் வெறுப்போம், கர்த்தருக்கு பிரியமானதை தேடுவோம். அதற்கான ஞானத்தையும் தெளிவையும் கர்த்தர் தான் கொடுக்க முடியும். அப்படி நீங்க வாழும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில தவறான காரியங்கள், தவறான வழிநடத்துதல்கள், தவறான இடங்கள் உங்க வாழ்க்கையில் இருக்காது. எல்லா பக்கங்களிலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலவும். அதற்கான சுதந்திரத்தை நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் என்பது அவன் தனி அறையில் இருக்கும் பொழுது வெளிப்படும் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் என்பது அவனுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கும். அவன் பாவமும் செய்யலாம், நல்லதும் செய்யலாம், அவங்களோட யாரும் இருக்க மாட்டாங்க. அவன் தனியாக ஒரு ரூம்ல இருப்பான். அந்த ரூம்ல அவனுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது கூட அவன் பாவத்தை செய்யாமல் நன்மையை நாடுவானானால் அதுவே அவனுடைய உண்மையான குணமாயிருக்கும். பல நேரங்களில் நானே தனித்து விடப்படும் பொழுது எனக்குள்ளான இச்சையான சிந்தனைகள் எழுந்ததை நான் பார்த்திருக்கிறேன். பல நேரங்களில் உலக பிரகாரமான போராட்டமான சூழ்நிலைக்குள்ளாய் நான் கடந்திருக்கிறேன். நான் நூறு மடங்கு நல்லவன் அல்ல, நான் தேவனால் ஆயிரம் மடங்கு மன்னிக்கப்பட்டவன். மன்னிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில அவன் தனித்து விடப்படும் பொழுது, எல்லா சுதந்திரமும் அவனுக்கு கொடுக்கப்படும் பொழுதும் அவன் பாவத்தை தவிர்க்கக்கூடியவனாய் மாறுவான். அதற்கு இந்த வேத வாக்கியங்கள் நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதற்கான ஞானத்தையும் அதற்கான தெளிவையும் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது பாவத்தை விட்டு விலகுவோம், பாவ சூழ்நிலையை விட்டு விலகுவோம், தவறான வார்த்தைகளை விட்டு விலகுவோம், தவறான பார்வையை விட்டு விலகுவோம், தவறான உடனிருப்பை விட்டு விலகுவோம். விலகி தேவனுக்கு பயப்படுகிறதே உண்மையான பயமா இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நாம் மனக்கண்கள் திறக்கப்பட்டு கர்த்தருக்கு பயந்து வாழக்கூடிய உண்மை உள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களையும், சங்கீதம் ஒன்று அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களையும், எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களையும் தியானிப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட பேச காத்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.